Vaazhai திரைப்படம் என்னோட கதை, இதை நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே எழுதிட்டேன் அப்படின்னு எழுத்தாளர் so.dharman சொல்றாரு. அதற்கு Mari Selvaraj அதிரடியான ஒரு பதிலும் கொடுக்கிறாரு. சமூக வலைதளங்கள்ல Mari Selvaraj இவருடைய கதையை உரிமமே கோராம படமாக எடுத்திருக்கிறார் அப்படின்னு பல்வேறு விதமான விமர்சனங்களோடு சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு இருக்கு. என்ன பிரச்சனை அப்படிங்கிறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த வாரம் இயக்குனர் Mari Selvaraj இயக்கத்துல சந்தோஷ் நாராயணன் இசையில Vaazhai திரைப்படம் வெளியாகி இருந்தது. Mari Selvaraj அவருடைய வாழ்க்கையில அவர் அனுபவித்த வலிகளையும் துயரங்களையும் மக்களுக்கு கடத்தக்கூடிய விதமாகவும் இப்பவும் அந்த பகுதிகளில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. சிறுவர்களினுடைய உழைப்பு வாழைக்காய் சுமக்கிறதன் மூலமா எப்படி சுரண்டப்படுகிறது அப்படிங்கிறதையும் தன்னுடைய வலியையும் அந்த படத்துல கடத்தி இருப்பாரு. வாழ்வியலை பேசக்கூடிய ஒரு யதார்த்தமான படமாக Vaazhai இருக்கு. இதற்கு பல்வேறு தரப்பினரும் அதிகமான வரவேற்பை கொடுத்துட்டு இருந்ததை பார்க்க முடியுது. குறிப்பாக சினிமா துறையிலேயே பல்வேறு பிரபலங்கள், இயக்குனர் பாலாவாக இருக்கட்டும், இயக்குனர் மணிரத்னம், இயக்குனர் பாரதி ராஜா, அதே போல நடிகர்கள் Sivakarthikeyan, vijay சேதுபதி, soori அப்படின்னு எல்லோருமே அவங்களுடைய எமோஷனலான பதிவையும் நம்ம சமூக வலைத்தளங்கள்ல பார்த்திருந்தோம். அந்த அளவுக்கு இந்த படம் அதிகமாக பேசப்பட்டது. அதே போல கோடிக்கணக்கான ரூபாய் வசூலையும் இந்த படம் ஈட்டியிருந்தது. இந்த நிலையில தான் இந்த படத்தினுடைய கதை தன்னுடையது அப்படின்னு நேற்றிலிருந்து சமூக ஊடகங்கள்ல ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் so.dharman இவர் இதற்கு முன்னாடி சூல் அப்படிங்கிற புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருந்தாரு. இவர் இந்த கதையை வாழையடி அப்படிங்கிற தலைப்புல பத்து வருடங்களுக்கு முன்பாகவே எழுதியிருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். எழுத்தாளர் சோ.தர்மனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு கரிசல் நிலத்தை சேர்ந்த எழுத்தாளர். அந்த கரிசல் நிலம் சார்ந்த கதைகள் தான் இவருடைய நாவல்ல நம்ம அதிகம் பார்க்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது தூத்துக்குடி, நெல்லை மாவட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த வாழை சுமக்கக்கூடிய பிரச்சனை தொடர்பாக இவர் எப்படி கதை எழுதியிருக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது. அதற்கும் அவர் பதில் சொல்றாரு. என்னுடைய மாமனார் இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரியான விஷயம் இருக்கு. அவர் பண்ணையாராக இருந்திருக்கிறாரு. அந்த பகுதியில இது தொடர்பான தொழில் நடப்பது சகஜமாக இருக்கிறது. எனக்கு அங்க நான் போயிருந்தப்போ இந்த மாதிரியான விஷயத்தை நான் கேள்விப்படுறேன். அதை தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய வாழைக்காய் சுமக்கக்கூடிய சிறுவர்கள், அந்த தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய பிற தொழிலாளர்கள், அதே போல அந்த தோட்டத்தின் உரிமையாளர்கள், பண்ணையாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு இவங்க எல்லாரையும் சந்திச்சு நேர்ல பேசி அதற்கு பிறகுதான் அவங்களுடைய வலிய நான் சிறுகதை, அதாவது வாழையடி அப்படிங்கிற சிறுகதையா நான் எழுதியிருப்பேன். வாழையடி வாழையா அந்த சிறுவர்கள் இப்படிதான் சுரண்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத என்னுடைய நாவல், என்னுடைய சிறுகதையில தான் நான் வந்து முதல் முதல்ல குறிப்பிட்டிருந்தேன் அப்படின்னு so.dharman சொல்லியிருந்தாரு. இது ஒரு சர்ச்சையாக வெடித்த நிலையில தான் so.dharman அழகா ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. வரலாறையும் சரி, மக்கள் பட்ட காயத்தையும் சரி யாராலையும் மாத்தவே முடியாது. கதை அதான், அந்த இடத்துல நடந்தது அதான். அதை நான் அச்சு ஊடகமா சொல்லியிருக்கேன், அவர் காட்சி ஊடகத்துல சொல்லியிருக்காரு. ஒருவேளை என்னுடைய சிறுகதை தொகுப்பு அவர் படிக்காம கூட இருக்கலாம். அங்க நடந்த விஷயம் இதுதான். அந்த வரலாறையோ அவங்க பட்ட வலியையோ அந்த காயத்தையோ யாராலையும் மாத்த முடியாது. அது யார் பதிவு பண்ணாலும் இப்படிதான் இருக்கும். என்னோட ஃபார்மட் வேற, அவரோட ஃபார்மட் வேற அப்படிங்கிறத அவ்வளவு அழகாக எடுத்து சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தான் மாரி செல்வராஜும் இதுக்கு நச்சுன்னு ஒரு பதில் கொடுத்திருக்காரு. நான் இப்பதான் அவருடைய சிறுகதையை படிச்சேன், ரொம்ப நல்லா இருக்கு. அந்த வாழைக்காய் சுமக்கக்கூடியவர்களினுடைய வலியை கடத்தக்கூடிய வகையில இருக்கு. நல்ல கதை, எல்லாருமே கண்டிப்பா படிக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் Mari Selvaraj சொல்லியிருக்காரு. சமூக வலைதளங்கள்ல Mari Selvaraj ஐ விமர்சித்து கொண்டே இருக்கக்கூடிய கூட்டம் இந்த விஷயத்தை பெருசாக்க நினைச்சாங்க. உரிமை கோராம Mari Selvaraj இவரோட கதையை எடுத்து பண்ணிட்டாரு அப்படின்னு. ஆனா சோதர்மனினுடைய அந்த பதிலும் Mari Selvaraj இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த புரிதலே இதற்கு சரியான பதிலடியை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.